நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாயா காரில் அவங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்காங்க. அப்போ காரில் அந்த ஃப்ரெண்டு ஏறிட்டு, நான் சொன்னதெல்லாம் முடிவு பண்ணியா, உனக்கு இப்போ குழந்தன்னா உன்னோட லைஃப் கரியரே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு மாயாவுக்கு ஃபோன் வருது. அதில் நீங்கள் நேஷ்னல் லெவலில் செலக்ட் ஆகிருக்கீங்க, இந்த ஃபேஷன் ஷோவில் கலந்துக்க உங்களுக்கு வாய்ப்பு தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சோடனே, நான் இதை பற்றி தான் உன்கிட்ட சொல்ல வந்தேன், இப்போ நீ குழந்த அப்படின்னு கமிட் ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அந்த இது உனக்கு கிடைக்காது, குழந்த எப்போனாலும் நீ பெற்றுக்கலாம், முதல்ல இதில் வந்து நீ அந்த ஆம்பிஷன் அடையணுங்கிறது தானே உன்னோட நோக்கம் அப்படின்னா, ஆமாம் இதை நான் வந்து எத்தனை வருஷத்து கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்னதை யோசிச்சு பாரு, எது வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்கன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கிடுறாரு. அதுக்கப்புறம் மாயா போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன மாதிரியே பேசிட்டேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அந்த ஃப்ரெண்டு வச்சிருவார். அதுக்கப்புறம் மாயாவும் ஜீவாவும் கௌதம் மதுமிதாவை பார்க்குறாங்க. அப்போ மாயாவுக்கு சடனாக வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே எல்லாருமே பதறிடுறாங்க. கௌதம் மதுமிதா பாட்டி எல்லாருமே ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டரை வர சொல்லி பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு மாயா கிட்ட தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. நீ 3 months உனக்கு முடிஞ்சிருச்சு, நீ இந்த விஷயத்தை வெளில சொன்னியா இல்லையா? ஏற்கனவே பார்த்த டாக்டரு உன்னை பற்றி சொன்னாங்க, நீ எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இப்போவாது சொன்னியா இல்லையா? அதனால இல்லை நான் என்ன சொல்லலை, எனக்கு இந்த குழந்த வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்னொன்னே, என்னம்மா பேசுகிற, குழந்த வந்து நீ யார்கிட்டயாவது இது உருவானதை சொல்லணும் வீட்டில், நீ இது மாதிரி மறைச்சிக்கிட்டு இருந்தீன்னா இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னோடனே, டாக்டர் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, என்னோட ஆம்பிஷனுக்கு இந்த குழந்த தடையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. அப்போ டாக்டர், என்னாச்சு மாயாவுக்கு, ஏதாவது பிரச்சனையா, உன் உடம்பு சரியில்லையே, என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கட்டோன்னே டாக்டர் வந்து உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. மாயா வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கௌதம் ஒரே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு, மாயாவுக்கு குழந்தை வரப்போதா, இந்த வீட்டு முதல் வாரிசா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. இந்த டாக்டர் குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும், குழந்தைய ஏன் அசால்ட்டாக நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதோட அருமை புரியாது, இல்லாதப்ப தான் வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிடுறாங்க அந்த இடத்த விட்டு. அப்போ கௌதம், நம்ம வீட்டில் வாரிசு வரப்போகுது, நாளைக்கு மேலே தாத்தத்தோட சீமந்தம் எல்லாம் ரெடி பண்ணணுன்னு பாட்டிகிட்டே, அதுக்கெல்லாம் நாளை இருக்குது, இப்போயே ரெடி பண்ணணும் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, நீ வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடு அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க ஜீவாட்ட. ஜீவா ஃபோன் பண்ணி, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த மாதிரி மாயா வந்து கன்சீவ் ஆகியிருக்கா, நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிட்டீங்க, நான் முதல்ல ஃபோனை கொடு, மாயாட்ட நான் பேசணுன்னானே. இல்லை மாயாட்ட நீங்கள் நேரில் வந்து பேசிங்க, நாளைக்கு பூ போடுற ஃபங்க்ஷன் இந்த வீட்டில் வச்சுருக்காங்க, அதனால் ஃபோன்லலாம் பேசக்கூடாது, நேரில் வந்து விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் டேய் அப்பாட்டையாவது கொடுத்து பேச சொல்லுடா மாயாவை அப்படின்னோடனே மதுமிதா அப்பா வந்து பேசுகிறாங்க மாயாட்ட. என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்லாம் கேட்டுட்டு சரி நாளைக்கு நாங்கள் வரோம் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மாயாவும் ஜீவாட்ட என்னடா இது, நம்ம குழந்த வேணாம் அப்படின்னு நினைக்கிறப்ப இவன் வேணும்னு சொன்னான், இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும், இதுக்கு இந்த குழந்த இருந்தால் என்னால் வந்து எப்படி பண்ண முடியும்னு ஏதாவது ஒன்று ஜீவாட்ட பேசி நம்ம முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு மனசுலேயே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. இந்த பக்கம் கௌதம் ரொம்ப ஹாப்பியாக ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க, மாயாவுக்கு என்ன ஸ்வீட்டு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செய்யணும் மது, நீங்கள் அவளுக்கு என்னென்ன பிடிச்ச விஷயமோ எல்லாம் நாளைக்கு ரெடியாக இருக்கணும், நான் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் செஞ்சு அசத்திடுறேன் அப்படின்னோடனே உங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா, இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு மதுமிதா கேட்டோன்னே, ஐயோ குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த வீட்டில் நான் தனியாக இருந்தேன், அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க ஆறுதலுக்கு, அப்போ தான் மாயா சின்ன வயசில் எங்கள் சித்தி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து சொந்த பந்தமே அப்போ தான் எங்களுக்கு உருவானுச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த வீடே ரொம்ப நிறைஞ்சிருந்துச்சு. அதே போல் இப்போ மாயாவோட இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு வரப்போகுதில்ல, நான் மாமா வேற ஆக போகிறேன், அந்த குழந்தைய நான் எப்படியெல்லாம் வந்து பார்த்துப்பேன் கொஞ்சுவேன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி தங்கச்சி குழந்தையவே இப்படி பார்த்துக்கிறானா, இவனுக்கு குழந்த பிறந்தா எப்படி பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா வந்து ரொம்ப ரொமான்ஸாகவே கௌதம் பார்க்குறாரு. அப்போ ஜீவா, ஆமாம் என் குழந்தைக்கு இவ்வளவு செய்கிறாரே, இவருக்கு குழந்த பிறந்தா பிளாட்டினத்தில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து போடுவார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். இதை கேட்ட மதுமிதாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாயா எப்படியாவது நம்ம ஜீவாட்ட சொல்லி புரிய வச்சாகணும், இதுக்கு மேலேயும் நம்ம விடக்கூடாது, நம்ம ஆம்பிஷன் வந்து என்ன ஆகிடும், இந்த குழந்தையால் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும்ன்ட்டு. டேய் நீ முன்னாடி குழந்த வேணான்னு தானே சொன்ன, இப்போ எதுக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும்னா நான் வேணான்னு சொன்னேன்தான், ஆனால் குழந்தையெல்லாம் வர்றது கடவுளோட செயல், அது வரதும் வராததும் ஆண்டவன் தான் முடிவு பண்ணும், தன்னை மீறி நடந்துருச்சு அது இங்கே வந்துருச்சுங்கும்போது நம்ம அதை அழிக்கக்கூடாது, ஏற்றுக்கணும். இதில் என்ன இருக்குது, அன்னைக்கு வேணான்னு சொன்னந்தான், ஆனால் இப்போ தானாக வந்த விஷயத்த ஏற்றுக்கிட்டு வாழ்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே என்னையும் இப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு மாயா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த குழந்தை எனக்கு வேணாம், நான் கலைச்சிடலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன மாயா அப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு.